ஐயப்ப சொந்தங்கள் மற்றும் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். வேலூர் தலைமை தலைமையிடமாக கொண்ட லட்சுமி நாராயணன் என்ற ஒரு ஒன்றா நம்பர் ஃபோர் டுவெண்ட்டி குரூப்பில் நெமிலி சேர்ந்த ஜெகன் என்ற ஒரு அக்யூஸ்டு வந்து இப்போ உள்ளே இருக்கிறான். அவனுக்கு வாய்தா வாய்தான்னுக்கிட்டு போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அவன் வெளியே வந்தால் கூட அவன் வீட்டுக்கு பெட்ரோல் குண்டு போட்ட மாதிரி இப்போ அடுத்தது நெமிலி அடுத்து சயனபுரம் அப்படின்ற ஒரு ஊரில் அருண் அப்படின்ற ஒரு வீட்டில் பெட்ரோல் குண்டு வீசியிருக்கிறாங்க. பெட்ரோல் குண்டு வீசின உடனே அவங்க மனைவியாரெலாம் பல பதறி அடித்து அலறி அடித்து வீட்டை விட்டு வெளியே வந்து பார்த்துருக்குறாங்க. கொஞ்சம் தீயணைப்புத்துறைக்கு ஃபோன் பண்ணியிருக்கிறாங்க. வந்து பெட்ரோல்லாம் த தண்ணி ஊற்றி அணைஞ்சு அணைச்சி போயிருக்கிறாங்க. ஜெகன் வீட்லேயும் பெட்ரோல் குண்டு வீசியிருக்கிறாங்க. அது இப்போ இல்லை, கொஞ்சம் நாளைக்கு முன்னே வீசியிருக்கிறாங்க. இப்போ வந்தால் இங்கே பத்தொம்போதாம் தேதி வந்து அருண்குமார் அருண் வீட்டில் வீசியிருக்கிறாங்க. நெமிலி சேர்ந்த நெமிலி பகுதியில் சயனபுரம் அப்படின்றது அவரும் கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது கோடிக்கு மேலே வசூல் பண்ணி பணத்தை பொதுமக்கள்கிட்டேருந்து ஏமாற்றி ஏஜென்ட்டாக செயல்பட்டவர் தான். அவர் வீட்லேயும் பெட்ரோல் குண்டு வீசியிருக்கிறாங்க. அந்த வீட்டு பெட்ரோல் குண்டு வீசிய நபரை வந்து இப்போ காவல்துறை இப்போ தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. அவனை பிடிச்சிடுவாங்க. கோடிக்கணக்கில் பணத்தை தப்பிச்சு ஓடணும்னு பிடிக்க முடியாது நம்ம ஆளுங்க. நம்ம பெட்ரோல் குண்டு வீசணுமே, இந்த சிகரெட்டு தகராறு, பான் பராக்கு தகராறு, ஹெல்மெட்டு தகராறு, இதெல்லாம் வந்து அவங்கள பிடிச்சிடுவாங்க. தீயணைப்புத்துறை வந்து உடனே இதை அந்த தீயெல்லாம் அணைச்சிருக்கிறதா சொன்னாங்க. அதை பேப்பர்லேயும் போட்டிருந்தாங்க, அப்படி தான் போட்டிருந்தாங்க. இப்போ அருண் என்ற வீட்டை தான் இப்போ அடுத்தது பெட்ரோல் குண்டு வீசியிருக்கிறாங்க. இந்த அருண் என்ற வீட்டு பெட்ரோல் குண்டு வீசின நபர் இந்த காஞ்சிபுரத்தை சேர்ந்த தாமலா தெருவில் மதனகோபால் மகன் தனசேகரன்றவர் நூற்றி ஐம்பது கோடிக்கு மேலே வசூல் பண்ணி அதில் என்னை மட்டும் பணம் என் எனக்கு மட்டும் பணம் கொடுக்காம ஏமாற்றிக்கிட்டு ஊர்லேயே கழுட்டு நாயாட்டம் சுற்றிக்கிட்டு இருக்கிறான். அவன் வீட்டுக்கும் அந்த தைரியமான நபர், இந்த பெட்ரோல் குண்டு வீசிய நபர் தைரியமான நபர் வந்தார்னா எங்கள் அவ அவர் வீட்டுக்கு போயிட்டு ஒரு பத்து பெட்ரோல் குண்டு வீசிட்டு அப்படியே அப்படி போகிற போக்கில் அந்த வழக்கு திசுக்குள் பக்கத்தில் அங்கே ஒரு பத்து பெட்ரோல் குண்டு வீசிட்டு அப்படியே அவன் கடையை காலி பண்ணிட்டு அவன் வீட்டை காலி பண்ணால் போதும். அந்த அஞ்சு வீட்லேயும் வந்து பெட்ரோல் குண்டு வீசினார்னா ரொம்ப சந்தோஷப்படுவோம். நமக்கு அந்த தைரியம் பத்தலை என்ன அப்படின்றதுனால இந்த தைரியம்லாம் பத்தாமல் இருக்குது. அதனால் தைரியமான இருக்கிற நண்பர்கள் இருந்தீங்கன்னா இன்னும் இருக்கிற ஏஜென்ட்டுங்க வீட்டிலாம் எவனெல்லாம் அந்த வீடு பதுக்கி வச்சிருக்கிறானோ அவன் வீட்லேயும் கோடிக்கணக்கான பணத்தை பதுக்கி வச்சுட்டு அவன் குடும்பம்லாம் பொண்ணு பிள்ளை வாழறதுக்காக எவ்வளோ பணத்தை சேர்த்தீங்களோ அவ்வளோ தீ தீ சாம்பலாக தான் போகும். பெட்ரோல் குண்டு இல்லை, ஒரிஜினல் வெடி குண்டே வீசுவானுங்க இருக்கிற கோபத்தில். ஏன்னா எல்லா நிலை எல்லா சூழ்நிலையிலும் பாதிக்கப்பட்டு மனைவிலேருந்து மக்களை இருந்து நடப்பணமாக தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிற எல்லா மக்களும் பாதிக்கப்பட்டு இருக்கிறாங்க. அதனால் ஊருக்கு ஊருக்கு தெருக்கு தெருக்கு பெட்ரோல் குண்டு வீசிக்கிட்டு இருப்பானுங்க. இந்த பணத்தை ஏமாற்றிட்டு போனவன், பணத்தை எதுவுமே பதுக்கி வச்சுட்டு ஊரை விட்டு ஓடினவன், அவன் வீட்டில் கண்டிப்பாக பெட்ரோல் குண்டு இல்லை, வெடி குண்டு அணு குண்டே இருந்தால் கூட வீசுவாங்க. எங்ககிட்ட அது இல்லை, கண்டிப்பாக என்கிட்ட இருந்தால் கண்டிப்பாக நான் தனசாகர் வீட்டை வீசிட்டு போவோம், இதோட வாழ்க்கை முடிச்சிக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஏன்னா அரசாங்கம் எந்த வித பணத்துக்கும் உண்டான ஏ ஏற்பாடும் பண்ணலை. பொறுமையை காத்துக்கிட்டு கா காத்துக்கிட்டு இருக்கிற இந்த மக்கள் எவ்வளோ நாள் பொறுமையாக இருப்பாங்க? அரசாங்கத்திலேருந்து ஒரே ஒரு தம்புடி பைசா டயரு கூட கழட்டி விற்க விற்க முடியாது. துப்பு கட்ட இந்த அரசாங்கத்தை வச்சுக்கின்னு ஒரு பத்து ரூபா கூட பணத்தை கொடுக்க முடியாமல்.